அனைவருக்கும் வணக்கம். தாம்பூலம் போடுவதால் உண்டாகும் நன்மைகள் பற்றி இன்று பார்ப்போமா? தமிழ் கலாச்சாரத்தில் பன்னெடுங்காலமாக எல்லா நிகழ்வுகளிலும் பிறப்பு இறப்பு முதல் கல்யாணம், காதுகுத்து, விசேஷ திருவிழாக்கள், பூஜைகள் முதல் இரவு சடங்கு, பெண்கள் வயதுக்கு வந்த சடங்கு என அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களிலும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கு மட்டுமே மாற்றி திருமணத்தையே நிச்சயம் செய்து விடுவது நமது தமிழ் கலாச்சாரம். வெற்றிலை பாக்குடன் சுண்ணாம்பு, ஏலக்காய், கிராம்பு, சாதிக்காய், மிளகு, கற்கண்டு அல்லது தேன் என வாசனைப் பொருட்கள் கலந்து வாயில் போட்டு மென்று சுவைத்து முதலில் ஊறும் எச்சில் நீரையும் இரண்டாவது ஊறும் எச்சில் நீரையும் துப்பிவிட வேண்டும் என்கிறது சித்த மருத்துவம். மூன்றாவதாய்.